தமிழே உயிரே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிர்தேனி இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வேமகிழினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி கூற வந்திருக்கிறேன். உலக மொழிகளெல்லாம் பிறப்பதற்கு முன்னாடியே பிறந்தது தமிழ். தம்மொழி என்பதுதான் தமிழி என்று மாறி இப்போ தமிழ் என்று சொல்கிறோம். இந்திய மொழிகளிலேயே பல நாடுகளில் அரசு அதிகாரம் பெற்ற மொழி தமிழ் மட்டும்தான். இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரிசியஸ் என பல நாடுகள்ல அரசால் அனுமதிக்கப்பட்ட மொழியாக தமிழ் இருக்குது. இன்னும் கனடா, ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்லையும் தமிழ் தலை நிமிர்ந்து நிற்கிறது. உலகிலேயே இலக்கண இலக்கியம் கொண்ட ஒரே செம்மொழி தமிழ். உலகமெங்கும் ஊர்களின் பெயர்கள் எல்லாம் ஊராகவே இருக்குது. பார்த்திருக்கீங்களா? ஜெய்ப்பூர், திருச்சூர், பெங்களூர், மைசூர், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நகர் என்ற பெயர் நாடெங்கும் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் தலைநகரம் திருநகர். தற்பொழுது ஸ்ரீநகர் என்று அழைக்கிறார்கள். மணிப்பூர் மாநிலத்தின் பெயரிலேயே ஊர் நிலைத்திருக்கிறது. சிங்கப்பூர் நாட்டின் பெயரில் ஊர் உறைந்து நிற்கிறது. மலேசிய நாட்டின் தலைநகரே கோலாலம்பூர் தான். மாநில தேச எல்லைகளை கடந்து உலகம் முழுவதும் தமிழ் தனது தடத்தை பதித்திருக்கிறது. பெரிய இடுகாடு தற்பொழுது பிரமிடு. உலகமெங்கும் தமிழில் பெயர்கள் உள்ளதாக ஆய்வாளர் ஆர் பாலகிருஷ்ணன் குறிப்பிடுகிறார். தமிழுக்கு பிறகு உருவான பல பழமையான மொழிகள் இன்று உயிரோடு இல்லை. அதன் எச்சங்கள் மட்டும் எல்லா மொழிகளிடமும் ஒட்டி கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழ் மூவாயிரம் ஆண்டுகள் முன்னால் ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி பேசப்பட்டதோ அப்படியே இப்பொழுதும் பேசப்படுகிறது. முன்னை பழமைக்கும் பின்னை புதுமைக்கும் நிலைத்து நிற்பது தமிழ். சங்க இலக்கியங்கள் சிந்து சமவெளியின் சரித்திரத்தை எடுத்து வருவதாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்தியா முழுவதும் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழில் உள்ளதாம் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இரும்பு காலத்தை தொடங்கி வைத்ததும் நாம் தான். முதலமைச்சர் சொல்லியிருக்காரே, ஞாபகம் இருக்கா? கீழடி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழர்களின் காலடி தடத்தை காட்டுகிறது. ஆதன் அவ்வை தமிழ் பெயர் உங்களுக்கு தெரியும். ஆதாமும் ஏவாளும் இதிலிருந்து தான் வந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆடம் ஈவ் என்பதும் நம் ஆதன் அவ்வை தான். அப்பா தமிழ் சொல் நமக்கு தெரியும். ஆபிரகாமும் இப்ராஹிமும் அதிலிருந்து தான் வந்தது. மகிழ்ச்சி தானே? இது போல உலக மொழிகள் எல்லாம் தமிழிலிருந்து தான் தோன்றியது என்கிறார்கள் மொழியாளர்கள். நாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிய மொழி இல்லை என்கிறார் பன்மொழி புலவர் பாரதியார். தமிழங்கள் உயிருக்கு நேர் என்கிறார் பாரதிதாசன். தமிழே இந்தியாவின் ஆதி மொழியாக இருக்கும் என்கிறார் டாக்டர் அம்பேத்கர். மறுபடி பிறந்தால் தமிழனாக பிறக்க வேண்டும் என்கிறார் தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள். உலக மொழியின் உயிரெழுத்து பன்னெண்டு. அது தமிழ் மொழியின் உயிரெழுத்துக்களின் ஓசை. பானைகளில் கீறப்பட்ட மொழியாக கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்ட மொழியாக, ஓலைச்சுவடிகளில் எழுதப்பட்ட மொழியாக, நூல்களாய் பரிணாமம் பெற்ற மொழியாக இருக்கும் நம் தமிழ் மொழி இன்று கணினியில் இளமை மாறாமல் நிலைத்து நிற்கிறது. என்றும் வாழும் தமிழ். நன்றி, வணக்கம்.